மத்தூரில் காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு மத்தூர் பேருந்து நிலையம் அருகில் காமராஜர் சிலைக்கு கிருஷ்ணகிரி நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சான்றோர் குல நாடார் சங்கம் சார்பாக கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் கௌரி சங்கர் தலைமையில் நிர்வாகிகள் திலீப் குமார், செயலாளர் பழனி, சம்பத், மத்தூர் எலக்ட்ரிக்கல் சுரேஷ், தங்கதுரை, சிதம்பரம் நாடார், மகேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து பனங்காட்டு படைக்கட்சி பனங்காட்டு மக்கள் கழகம் சார்பில் காமராஜர் நினைவு தினத்தை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலியை செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒட்டப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தோஷ்குமார், சபரீசன், ஆனந்தன், காளிதாஸ், ராஜா, மணிகண்டன், சுரேஷ், வேலு, ஏகநாதன், வெங்கடேசன், சூர்யா, நவீன், மனோகரன், ரஜினி, சம்பத் உள்பட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர்.